tamilaga vetri kalagam தலைவர் விஜய் அந்த கட்சி நிர்வாகிகள் கூட அடுத்த 4 நாட்களுக்கும் தொடர் ஆலோசனையில ஈடுபட போறாரு. இந்த ஆலோசனையின் போது தமிழ்நாடு முழுவதும் உள்ள மாவட்டங்களுக்கான மாவட்ட செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் நியமனம் தொடர்பான அறிவிப்பு வெளியாக இருக்கிறதா தெரிய வந்திருக்கு. தமிழ் சினிமாவில முன்னணி நடிகரான விஜய் கடந்த ஆண்டு tamilaga vetri kalagam அப்படிங்கிற ஒரு கட்சியை தொடங்கினாரு. தன்னோட கடைசி படத்தை நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் முழு நேர அரசியல்ல ஈடுபட இருக்கிறதாவும் தெரிவிச்சிருக்காரு. அதுக்கேற்ப கடந்த அக்டோபர் மாசத்துல விக்கிரவாண்டியில பிரம்மாண்டமா ஒரு மாநாடு நடத்தி எல்லாரோட கவனத்தையும் ஈர்த்தார். விஜய் தொடர்ந்து அறிக்கைகள் மற்றும் எக்ஸ் வலைதள பதிவுகள் மூலமாவே அரசியல் ஈடுபட்டு வந்தாரு. இதனால் விஜய் மீது பயங்கரமான விமர்சனங்கள் எழுந்தது. இந்த நிலையில் ஜனவரி 20ஆம் தேதி பரந்தூர்ல புதிய விமான நிலைய திட்டத்தை எதிர்த்து போராடி வரும் மக்களை நேரில் சந்தித்து உங்களுக்கு நான் எப்பவும் உறுதியா இருப்பேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு கொடுக்குறாரு. இதனிடையே காங்கிரஸ் கட்சி தரப்பில் இந்தியா கூட்டணிக்கு விஜய் வரணும் அப்படிங்கிற ஒரு அழைப்பும் விடுக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமா தமிழ்நாடு அரசியல்ல tamilaga vetri kalagam முன்னேற்ற பாதையில இருக்கிறதா அரசியல் விமர்சகர்கள் சொல்லிட்டு இருந்த நிலையில நேற்று முன்தினம் தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆலோசனை கூட்டம் பனையூர்ல உள்ள தலைமை அலுவலகத்துல நடந்தது. இந்த ஆலோசனை கூட்டத்தின் முடிவுல tamilaga vetri kalagam சார்பில் புதிய அறிவிப்புகள் பல வெளியானது. நிர்வாக வசதிக்காக தமிழ்நாடு முழுவதும் மொத்தம் 120 மாவட்டங்களா பிரிக்கப்பட்டிருக்கிறதாகவும் அதற்கு முதற்கட்டமா 19 மாவட்ட செயலாளர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. அதே போல மாவட்ட செயலாளராக தேர்வு செய்யப்பட்ட ஒவ்வொருத்தருக்கும் வெள்ளி நாணயத்தை கொடுத்து விஜய் வாழ்த்துறாரு. இந்த நிலையில அடுத்த 4 நாட்களுக்கும் tamilaga vetri கழகத்தின் ஆலோசனை கூட்டம் பனையூர்ல நடக்க போகுது. அந்த ஆலோசனை கூட்டத்துல ஒவ்வொரு நாளும் நிர்வாகிகள் கூட ஆலோசனை நடத்தி மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகள் நியமிக்க முடிவு செய்யப்பட்டிருக்கு. இதுல நிச்சயமா விஜய் பங்கெடுத்துப்பாரு. இதனால அடுத்த 4 நாட்களுக்கும் tamilaga vetri கழகத்தின் தலைமை அலுவலகத்துல ஒரு பரபரப்பான ஒரு சூழல் நிலவிக்கிட்டே இருக்கும். கட்சி தொடங்கி ஒரு வருஷம் முடிய போகுது இல்லையா? சோ அந்த முதலாம் ஆண்டு விழாவில கட்சியோட நிர்வாகிகள் எல்லாரையும் அந்த விழாவில அறிமுகம் செய்யறதுக்கும் முடிவெடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் மே மாசத்துல இருந்து ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் விஜய் சுற்றுப்பயணம் போய் மக்களை சந்திக்கிறதா சொல்லப்படுது. 2025ல இருந்து விஜயோட அரசியல் நகர்வுகள் கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் கட்சியை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போற நோக்கத்துல இருக்கிறத தெளிவா தெரியுது. இதே நிலைப்பாடு எல்லா விஷயங்களிலும் இருந்தா நிச்சயமா tamilaga vetri kalagam தமிழகத்துல கவனிக்கப்படும். விஜய் அடுத்ததா வேங்கை வயலுக்கு போறதா ஒரு செய்திகள் உலா வந்தது. ஆனா அதுக்குள்ளதான் குற்றவாளிகளை புடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி 3 குற்றவாளிகளை கோர்ட்டின் முன் நிறுத்தியிருக்காங்க சிபிசிஐடி காவல்துறையினர். அவங்க உண்மையான குற்றவாளிகளா இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி விஜய் தன்னோட அறிக்கையில ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அதனால விஜயோட வேங்கை வயல் ப்ரோக்ராம் திட்டமிட்டபடி நடக்குமா இல்ல வழக்கப்படி இது வெறும் திட்டமிடலா போகுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236, 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.
தமிழ்நாடு காவல்துறையை ரொம்ப குறைவா மதிப்பிடுறீங்க மிஸ்டர் நிவாஸ். லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமித்தி வாழ்ற போலீஸ்காரங்க தமிழ்நாடு காவல்துறை.
நேற்று நான் இன்று நீ திகில் கிளப்பும் அதிரடி ஆக்ஷன் திரைப்படம் OTT பிளஸில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. காணத் தவறாதீர்கள்.